Welcome to RuthRak Cooking. இன்றைக்கி நம்ம ருத்ரா குக்கிங்கில் ஒரு புதுவிதமான ஊறுகாய் செய்ய போகிறோம். அது என்னென்னா பூண்டு ஊறுகாய் தான். நான் இப்போ அரை கிலோ பூண்டு எடுத்து அதை நல்லா தோல் இல்லாமல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு 100 கிராம் புளி, 100 கிராம் காஞ்ச மிளகா, 50 கிராம் உப்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு வாணல் வச்சுக்கலாம். அதில் பூண்டை வதக்கிறதுக்கு தேவையான எண்ணெயை சேர்த்துக்கிட்டு அந்த பூண்டு எல்லாத்தையுமே போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கணும். அந்த பச்சை வாசனையே இருக்கக்கூடாது, கொஞ்சம் நல்லாவே அதை வதக்கணும். இது பாதி அளவு வதங்கின பிறகு நம்ம காஞ்ச மிளகா 100 கிராம் எடுத்து வச்சுருக்கோம். அதையும் அந்த பூண்டு கூடயே போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது ரெண்டும் சேர்த்து நல்லா கொஞ்சம் நேரம் வதங்கின பிறகு அதை அப்படியே ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரை நம்ம எடுத்துக்கலாம். அந்த மிக்சி ஜாரில் நம்ம வதக்கிய பூண்டு மிளகாவும் அதுக்கப்புறம் புளி நம்ம தண்ணியில் ஊற வச்சுருக்கோம், எடுத்து வச்ச புளியும் அதையும் இதுவும் கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா மொத்தமாக போட முடியாது, நான் பாதி பாதியாக தான் போடுறேன். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு பேட்ச் போட்டு நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ ஒரு வாணல் வச்சுக்கலாம். அதுக்கு எண்ணெய் வந்து அதிகமாக தான் தேவைப்படும் இந்த பூண்டு ஊறுகாய்க்கு. முதல்ல அரைச்சதை நம்ம இப்போ அந்த எண்ணெயில் சேர்த்துடலாம். இது வதங்கிக்கிட்டே இருக்கும். மீதி இருக்கிறதையும் நம்ம அரைச்சி இப்போ இது கூட மொத்தமாகவே சேர்த்தாச்சு. இப்போ இது நல்லா வதங்கணும். இது வதங்கும் போது நல்லா கொதிக்கும், அப்போ மேலெல்லாம் தெறிக்கும். அதனால் இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சா நல்லா வதங்கிடும். இப்போ பூண்டு ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சாதத்துக்கூட, இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கூடமே இது சேர்ந்து சாப்பிட அவ்வளோ அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், சுவையாக இருக்கும். இது வந்து இப்போ நம்ம சாதம் எடுத்து வச்சுருக்கேன். இது கூட கொஞ்சம் பூண்டு ஊறுகாவும் எண்ணெயும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சமையல் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.